சிதம்பரம் அருகே இடத்தகராறில் பெரியப்பாவை மண்வெட்டியால் அடித்து கொலை செய்த நபரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பங்கிரப்பேட்டையை அடுத்துள்ள மேலக்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் மாரிமுத்து. இவருக்கும் இறந்து போன இவரது தம்பி குடும்பத்திற்கும் இடத்தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு மாரிமுத்து அவர் வீட்டு அருகில் உள்ள சாக்கடையை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அங்கு வந்த அவரது தம்பி மகன் ஆனந்தராஜ் மாரிமுத்துவை ஆபாசமாக திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் தகராறு முற்றி உள்ளது. இதில் மண்வெட்டியை எடுத்து மாரிமுத்துவை ஆனந்தராஜ் கடுமையாக தாக்கியதில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து ஆனந்தராஜை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.